ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது காலகட்டங்களில் தேவகோட்டை பகுதிகளில் எளிய மக்களின் மீதான கொடுமைகளை எதிர்த்தும் அம்மக்களுக்கான அதிகார அரசியலுக்காக தனது உயிர் மூச்சு உள்ளவரை உறுதியாக நின்றவர். பலதரப்பட்ட எளிய மக்களுக்கான அதிகாரத்தை மீட்டுக் கொடுத்தவர். மாவட்ட விவசாய சங்க தலைவராக இருந்தும் ஊராட்சி மன்ற தலைவராக இருந்தும் விவசாயிகள் மற்றும் உழைக்கும் மக்களின் உரிமைகளை பெற்றுக் கொடுத்தவர். காட்டுமிராண்டிகளின் களவாணித்தனத்தை தனது மரபு குணத்தால் அடக்கி வைத்தவர். அறச்சீற்றத்தால் அனைத்து மக்களுக்கான தலைவராக உயர்ந்தவர். இப்படிப்பட்ட தலைவனை காலம் கட்டாயத்தின் பெயரில் உருவாக்கும். அந்த தலைவன் எந்த சமரசமும் இல்லாமல் மக்களுக்காக தான் உடைமைகளையும் தாண்டி உயிரையும் கொடுப்பான். அவர் வேறு யாரும் இல்லை, தேவகோட்டை பகுதிகளில் அதிகாரமற்ற மக்களுக்கு அதிகார அரசியலுக்காக செயல் வடிவம் கொடுத்த அதிகாரத்தின் அடையாளமாக விளங்கியவர்தான் தலைவர் சுப்பு அவர்கள்.